ஏ போடுறா மியூசிக்க. ஐயோ ஐயோ, என்ன சேட்டை MATHTHUR THOTTI பாலத்துக்கிட்ட. பொரி உருண்டை.
ஐஸ்கிரீம் பாய்.
என் பேரை மாத்தினீங்க, அவர் பிரியாணி பாய்.
இதே சாப்பிட்டுனே கீழே போக வேண்டியதுதான்.
இங்கேயே வாங்க, இங்கே இப்போ குளிக்க போயிடுவோம், அப்புறம் அங்கே கடை இருக்காது.
ஐஸ்கிரீம் வேணுமா?
சாப்பிட்றீங்களா ஐஸ்கிரீமு?
என்ன ஐஸ் வேணும்?
கோன் இருக்காம்மா?
அச்சு ஐஸு
கொடுங்க.
சாக்கோபார் இருக்கு, மேங்கோ இருக்கு.
கொடுங்க.
மேங்கோ கொடுங்க.
ஏன்? சரி எடுங்க எடுங்க. இங்கே பாருங்க, நான் ஐஸ்கிரீம் சாப்பிடணுன்னு பாய் ஆசைப்பட்டார். உண்மை தானே? ஆமான்னு சொல்லுங்க. ஆ, தலையாட்டிட்டார்.
தலையாடுறது மட்டும்தான் என் வேலை.
எல்லாருக்கும் சேர்த்து தான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் MATHTHUR THOTTI பாலத்தில் ஐஸ்கிரீம். பார்த்துக்கோங்க, அப்புறம் கொடுக்கலன்னுலாம் சொல்லக்கூடாதுங்க. இங்கே தான் செய்கிறாங்களா?
வேணுமா?
எவ்வளோம்மா பாக்கெட்டு?
நூறுரூபா. இது நாற்பது ரூபா.
இனிக்குமா எல்லாம்?
இனிக்காது.
ம்,
இனிக்காது, சக்கரை இடாது.
அதில் நான் வாங்கிக்கிறேன். எல்லாம் நாங்கள் தான் வந்தோம் டீமு. அவங்களாம் என்ன செய்கிறாங்க?
அவங்க அதெல்லாம் அதெல்லாம் சீ வேலை வைக்கிறது.
ஓ, இவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க.
ஆமாம். ஆ, அங்கே வச்சுக்கிட்டு.
யார் ஓனர் இல்லை?
ஆ, ஓனர் யாரும் இல்லை,
ஓனர் யார்?
எல்லாரும் ஓனர்.
எல்லாரும் வேலை தான்.
ஒரு ஓனர் தான், எல்லாரும் வேற எல்லாம் வேலைக்காரன்.
அப்படியா?
ஆமாம்
ಇದೇನು ತಗೊಂತಾ ಇಲ್ವಲ್ಲ ಸರ್?
இது தமிழ்நாடு தானம்மா?
ஆமாம், தமிழ்நாடு தான். நாங்கள் பேசியது மலையாளம் மாதிரி இருக்கா?
கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சம் மலையாளம், கொஞ்சம் கொஞ்சம் தமிழுமா இருக்கும்.
ஆமாம்,
உங்களுக்கு எந்த இடம்?
தமிழ்நாடு.
தமிழ்நாடா தான்? சென்னையா?
சார், யாருக்கான அமௌண்ட் இருக்கா?
எல்லா ஊரும் உண்டு. நாங்கள் எல்லா ஊரும் உண்டுமா நாங்கள்.
சொல்லுங்க சந்தோஷ்.
என்ன நெட்வொர்க் உங்களுக்கு?
ನಂದು ಏರ್ಟೆಲ್ இருக்கு, ஜியோ இருக்கு நல்லா. பட் நெட்வொர்க் நல்லா இருக்கு ஸ்ட்ராங்காக. பட் எடுக்க மாட்டுதா?
ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு படிச்சுக்கோங்க. இது என்ன பூங்க இது? கோழி கொண்டையா? ஏதோ ஒரு கொண்டை சோப்பா. சரி வாங்க.
எல்லாம் வேறு லெவல் ப்ராஜெக்ட் இது. இந்த காலத்துலலாம் பல கோடி செலவு பண்ணாலும் கட்ட முடியாது. MATHTHUR THOTTI PALAM. அந்த இருக்கு பாருங்க ஒரு குடிசை வீடு. அந்த ப்ளூ கலரில் ரூஃப் போட்டிருக்காங்கல்ல, அது போல் ஒரு ஷெட்டு மாதிரி போட்டுட்டு இங்கேயே தங்கிடணும். என்ன அந்த மங்கி பூச்சி இதோட தொந்தரவு நிறையா இருக்கும். ஆனால் சூப்பராக இருக்கும். சரி, இறங்கி போய் குளிக்கலாங்க, அவ்வளோதான். மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. கமெண்ட்ஸே பண்ண மாட்டீங்க ஒருத்தரும், போங்க. மீறினால் நடவடிக்கை எடுக்கப்படும். ஓ, இந்த செடியை புடி அப்படியே பறித்து எங்கள்கிட்ட கொடுத்துருவீங்களா? அதான் நடவடிக்கையா? பொண்ணு ஐஸ்கிரீம் சாப்பிட்டோன்னா குரங்கு வருதுங்க, அதை பிடிக்குதுங்கிறதுக்கு.
ಎಷ್ಟು ಪಿಲ್ಲರ್ ಇವಾಗ ಸರ್?
ಕೂಡ ಹಾಕೋಗಲ್ಲ ಸರ್, ಈ ಪಿಲ್ಲರ್ ಕೂಡ ಹಾಕೋಕ್ಕಾಗಲ್ಲ.
ಹೌದು ಸರ್, ಹೌದು.
ಹಾಂ
எத்தனை பில்லர் இருக்குது? ஒரு இருபது இருபத்தஞ்சி இருக்கும். ஆ
ಹ್ಞೂ ಇಲ್ಲ ಸರ್, ಪಿಲ್ಲರ್ ಸೈಜ್ பாருங்களேன்.
சரி,
இப்போ ஹைவேல அந்த மாதிரி ஹெவி ஸ்ட்ரென்த் பிளேயர் போடவே
இந்தா இந்தா வந்துருச்சு பாருங்க, பலாப்பழ சிப்ஸ் சாப்பிட்றதுக்கு. கையில் ஒரு குச்சி எடுங்க.
போடா சார். ಇನ್ನೊಂದು ಎರಡು ಕೊಟ್ಬಿಡಿ ಸರ್.
இதைத்தான் செய்யக்கூடாது.
ಹ್ಞೂ
ஏன்னு கேளுங்க. அது நீங்கள் கொடுக்க கொடுக்க அதுக்கு உணவு தேடி அதுவாக ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட்ற ஒரு இயல்பு இருக்கும்ல, அது போயிடும் அதுக்கு. அப்புறம் எல்லாரும் வர்றவங்கள்ட்டையே பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சாப்பிட்றோம்
இப்போ தானே வாங்கி தின்னேன், அப்புறம் என்ன? அதனால தான் நிறையா இடத்துல போர்டு போட்டிருப்பாங்க.
சாರ್. ಏನು ಮಾಡೋಣ?
நிறைய இடத்துல போர்டு போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, ஃபாரஸ்ட்டில் வன விலங்குகளுக்கு எந்த தின்பண்டங்கள் உணவுப் பொருட்களை கொடுக்காதீர்கள்னு.
கொடுக்காதீங்க.
அதோட நோக்கமே அதான். ஒன்றும் கிடைக்காது ஓடிடு. வாழை மரத்தில் உட்காந்துருக்குது நீ எங்கள்கிட்ட கேட்குற பத்தியா? வர வர இதெல்லாம் பெரிய பில்லரு. ம்,
ವೆಯ್ಟ್ ಜಾಸ್ತಿ.
ஹைட்டு வெயிட்டெல்லாம் ஹெவி.
எவ்வளோ ஸ்ட்ராங்காக போட்டிருப்பாங்க, எப்படி கிரேனு, எப்படி இதெல்லாம் இருந்துச்சு அந்த காலத்தில்.
சார் ஏனெல்லாம் யூஸ் பண்ணலாம் நடுங்க சார், ஏனெல்லாம் யூஸ் பண்ணலாம்.
ம்
அப்போ எல்லாம் அவ்வளோ டெக்னாலஜி. இது போட்டு எவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு சார்?
ம்
அவர் சீஃப் மினிஸ்டரா இருந்தப்ப கட்டினது, சிக்ஸ்டீஸ்ல கட்டினது.
ஆ, அப்போ எல்லாம் என்ன சார் க்ரேன் இருக்கும்?
ஆமாம்,
எல்லாம் சாரம் கட்டி தான் அடிச்சிருப்பாங்க,
ஆ
அதான்
கிரேன்லாம் யூஸ் பண்ணிருக்க மாட்டாங்க பெருசா.
இங்கே வாங்கிட்டு பாட்டி
கீழே இருந்து பார்க்குறப்ப எவ்வளோ ஹைட் இருக்கு. இந்த பில்லர்லாம் பாருங்க எவ்வளோ ஹைட்டு.
ஆமாம்
ஆ அப்பா, அதுவும் இந்த கல் ஃபுல்லாகவே பாறை தான். அதில் பிளான் போட்டு உடச்சி
உடஞ்சி
ஆ நிறைய பேர் செத்துருப்பாங்க. இது போல் ஒரு ஒரு வரலாற்று சிறப்பிடங்களில் நிறைய நிறையா பேர் செத்துருப்பாங்க.
ஆமாம்.
என்ன ஹைட்டு! இறங்க ப்ரோ, கீழே போய் எடுத்தால் இன்னும் நல்லாயிருக்கும். வாங்க, அங்கே மேலே இருந்து பார்த்தோம்ல, சுற்றி சுற்றி இறங்குறது அந்த இடம் அது.
ஸ்கேன் ஆகல.
ஒரு வழியா பண்ணிட்டாங்க ஸ்டாண்ட்.
அடுத்து ஸ்கேன் பண்ணிட்டு ஓகே ஆச்சுன்னா பொருள் எடுத்துக்கலாம், எல்லாம் கம்முன்னு போயிடும்.
கீழே ஒரு பார்க் மாதிரி. அப்பா, இந்த பில்லர்லாம் பாருங்க என்ன ஹைட்டு. அடே அப்பா, நூற்றி ஒரு அடி உயரம் இந்த பில்லர்லாம்.
அங்கே இருக்கிறது தான் சார், நூற்றி ஆற்றுல இருக்கிறது.
ஆ, MATHTHUR THOTTI PALAM
பயனா பயனா இதெல்லாம் சார்ஜா கார்டுலேருந்து இம்போர்ட் பண்ணியிருக்கிறது மரம் இது, தெரியுமா?
ஆக்கமும் வடிவமைப்பும். ஆ இல்லை, அவருக்கு லீவே கிடையாதா?
இந்த மரம் வந்து சார்ஜா காட்டுலேருந்து இம்போர்ட் பண்ணியிருக்கிறது சார்.
அதான் அவருக்கு லீவே கிடையாதா?
சார்ஜா சார்ஜா காட்டுலேருந்து இந்த மரம்.
அவரே லீவ் வேணாம்னு சொல்றாரு.
இது சார்ஜாக்கு பக்கத்துல பெஹரின்ல இருந்தது.
பஹ்ரைன்.
வாங்க.
அப்படியே பிடிச்சி த அப்படியே பிடிச்சி தள்ளி விடுங்களேன் கீழே.
ரெண்டு ஏங்க அங்கேயும் அரபிக் தான் பேசுறாங்க, இங்கேயும் அரபிக் தான் பேசுறாங்க.
அவன் கேட்ட போதே நீங்க வந்து பஹ்ரைன் சொன்னீங்க கூட அமைதியா இருப்பான்.
நான் நானா நானா சார்ஜா சொன்னேன்.
இது எந்த ஊரு?
சார்ஜா எங்க இருக்குது? அவர் போட்டு விட்டாரு.
ஒரு படகு ஓட்டுறவங்க அசிங்கப்பட்டாங்க, ரெண்டு பேரும் முழிச்சாங்க. ஐயோ, அவன் அவ்வளோ அவன் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டா வந்து சொல்லினுக்கிறான்.
இல்ல, ஒரு டக்குன்னு சார்ஜ் ஆட்டுறாரு. இல்ல, நான் அதுக்கப்புறம் சரண்டர் ஆயிட்டேன். நான் போகலைங்க.
நான் எங்கப்பா இதை சொன்னேன், நான் அந்த ஊர் சொன்னப்பான்னு சொல்லி அவர் மழுப்பிட்டாரு.
இது கட்டினது ரெண்டாயிரத்தி ஆறு. MATHTHUR THOTTI PALAM சுற்றுலா மைய படிக்கட்டு திறப்பு விழா.
பத்து லட்சத்துல இப்போ வீடு கூட கட்ட முடியல.
ஆ
பத்து லட்சத்துல இப்போ வீடு கூட கட்ட முடியாது.
இந்த ஒரு பில்லரை பாருங்களேன் என்ன சைஸுன்னு.
ம்
இதெல்லாம் சாதாரண பில்லரா அதெல்லாம்? ஆ
ம்
ஒரு பில்லருக்கு போடவே பத்து லட்சம் ஆகிடும் போல. எவ்வளோ ஹெவியா. சிறுவர் பூங்கா, சின்ன பார்க் ஒன்று இருக்கு. ஒட்டக சிவிங்க பிடிச்சி என்ன பண்ணுறீங்க? ஆ இந்த இந்த இருக்கு பாருங்க பில்லர். இதெல்லாம் தான் நூற்றி ஒரு அடி. இந்த தண்ணிக்கிட்ட இருக்கிறதெல்லாம் அவ்வளோ ஹைட்டு. என்ன ரகசிய டீலிங் என்னமோ ஓடுது என்ன?
அதான் யூஏஇயும் ஆப்பிரிக்காவும் ஏதோ வந்து இது பண்ணுது.
ஓ, ஐக்கிய நாடுகள் சபை ஒன்று புதுசாக உருவாக்க போறீங்களா? இப்போ
இது எந்த ஊர், எந்த ஊரை சொல்லலாம்னு யோசிச்சுன்னு ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்துருக்கு.
இப்போ இப்போ தெரியுது பாருங்க அதோட ஹைட்டு, பிரம்மாண்டம்.
ஆ
அப்பா என்ன ஒரு ஹைட்டு. ஒரு ஒரு பில்லருக்கும் பத்து லட்ச ரூபாயே பத்தாது.
இப்போ ஆமாம்,
அது டிசைனோட பில்லரோட டிசைனை பாருங்க, கீழே பெருசாக மேலே போக போக ஸ்டெப் ஸ்டெப்பாக எத்தனை வருஷம் ஆனாலும் எதுவும் ஆகாது, அந்த மாதிரி டிசைன் அது. MATHTHUR THOTTI PALAM. ஏதோ வேலை நடக்குதுங்க கீழே. குளிக்கிறதுக்கு இடம் பார்க்குறோம்.
போங்க, இடம் இருக்குது, போங்க குளிக்கலாம்.
இருக்கு, பட் தண்ணி அப்படியே நிக்குது. இதுனா ஃப்ளோ ஃப்ளோயிங் வாட்டர்ல குளிச்சு.
எல்லாமே ரன்னிங் தான் ப்ரோ, ஓடுற தண்ணி தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இங்கே போயிடலாம். வேண்டாம் வேண்டாம், இங்கே வேண்டாம், இங்கே போயிடலாம் வாங்க.
இங்கே வாங்க, இங்கே வாங்க, நான் சொல்கிறேன். ஹோட்டல் மதி
ஆ
சூப்பர், நம்ம ஹோட்டல் தான். இந்த இருக்கு பாருங்க ஹோட்டல் மதி. அங்கே தான் போய் குளிக்க போகிறோம். MATHTHUR THOTTI PALAM. பாய். வாங்க.
ஆ இது முடிச்சு எங்கே வேறு டேமுக்கு போகிறோமா?
ஆ பேச்சிப்பாறை, இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் பேச்சிப்பாறை டேம்.
அது எங்கே இருக்குது சார்?
சூப்பர். இங்கே தான் குளிக்க போகிறோம். இந்த இருக்கு பாருங்க மாத்தூர். வாங்க, கமான் கமான். ஓகேங்க, இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ஸில் போட்டு விட்ருங்க. நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் நம்ம சேனலில், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சுற்றுலா தொடர்பான எல்லா உங்களோட கேள்விகளுக்கும் நம்ம சேனலில் பதில் இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஒரு ஒரு வீடியோ கட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் உள்ள பாதி டீட்டெயில்ஸ் மிஸ் ஆகிடும். ஆமாம், இது ஓகே தானே? இந்த இடம் இந்த இடம் தான் தண்ணி ஓடிட்டே இருக்கே. சூப்பர்.
ஏய் சார்.
அது ஸ்ட்ராங்காக இருக்கும்.
எனக்கு தெரியல சார்.
MATHTHUR THOTTI PALAM எப்படி இருக்கு? நீங்கள் பார்த்ததை சொல்லுங்க.
சூப்பராக இருக்குது, சூப்பர்.
சூப்பராக இருக்கு, சொல்லி தான் ஆகணும். MATHTHUR THOTTI PALAM எப்படி இருக்கு?
ரொம்ப பெருசாக இருக்குது, நல்லா இருக்குது, பிரம்மாண்டமாக அருமையாக இருக்குது.
பிரம்மாண்டம், பாகுபலி,
இந்த மாதிரி காமராஜர் கட்டியிருக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம்.
தமிழ்நாட்டுக்கே ஒரு பெருமை.
கண்டிப்பாக.
சூப்பர்.
சொல்லுங்க சார்.
MATHTHUR MATHTHUR THOTTI PALAM எப்படி இருக்கு?
MATHTHUR THOTTI PALAM அருமையாக இருக்குது சார்.
சூப்பர்.
பத்தொம்பது லட்சத்தி அறுபதாயிரத்தில் கட்டியிருக்கிறாங்க.
பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம்.
பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறா?
ஆ பன்னெண்டு தொண்ணூறு.
பத்தொம்பது அறுபதுன்னு நினைக்கிறேன். பன்னெண்டு தொண்ணூறுனா அது வந்து இன்ஜினியரிங் எல்லாம் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதுக்கே பத்துறதில்லை இன்றைக்கி.
ஒரு பில்லர் கூட கட்ட முடியாது அந்த அமௌண்ட்டில்.
இல்லை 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 பில்லர் கட்டுறதில்ல. அந்த இன்ஜினியரிங் வந்து காரில் வந்து இறங்கி அவங்களுக்கு ரூம் போட்டு அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதுக்கே பத்துறதில்ல அந்த காசு.
ஆமாம், போதும், அதுக்கு மேலே அரசியலுக்குள்ளே போவேணாம். ஆனால் பிரம்மாண்டம் அப்படி தானே?
பிரம்மாண்டம்.
Super, thank you. Rice Kerala ரைஸா சாதாரண சின்ன அரிசி?
நம்ம சின்ன பொன்னியர் சின்ன.
ஓகே.
ஆமா, தமிழ்நாடு.
நல்லா கொலைய வச்சு நல்லா வடித்து வைங்க. இந்த ஒரு அரை மணி நேரத்தில் வர்றோம்.
ஆ சரி.
நல்லா மீன் பொரிச்சு வைங்க, வரேன். இந்த ஹோட்டல் தானே, மதி ஹோட்டல்.
ஆமாம்.
சூப்பர். நல்லா மீன் பொரிச்சு வைங்க நிறையா. எல்லாம் குளிச்சு முடிச்சுட்டு வர்றோம்.
சார் அது ஏதோ பேச்சு பாறையே ஏதோ டேம் எவ்வளோ தூரம் கேளுங்க அவரை.
பத்து கிலோமீட்ரு நான் தான் சொல்கிறேன்னா.
இதுலேருந்து பத்து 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 கிலோமீட்டர். இங்கே போறீங்களான்னா திற்பரப்பு ஃபால்ஸ் உண்டு. அதில் நேற்று போயிட்டீங்களா?
அதை நேற்று குளிச்சிட்டோம்,
அதை தாண்டி தானே அங்கே போகணும்.
அது போய்க்கலாம்.
அது தாண்டி தான் போகணுமா? அது
ஆமாம், அதை தாண்டி தான் இன்னொரு.
அந்த ரூட்டு தான் அது. அதுக்கு கொஞ்சம் லெஃப்ட் ரைட்டில் கட் பண்ணுவோம், இது ஸ்ட்ரைட்டாக போவோம்.
இனி அடுத்து எங்கே போறீங்க?
பேச்சிப்பாறை தான்
அப்படியா? பேச்சு பாரு, நீங்கள் திற்பரப்பு தாண்டி இங்கே இல்லையா வந்தீங்க? அந்த ரூட்டு தான் பேச்சு.
அது. பைக்கு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் ஊர் உலகம் முழுக்க ரவுண்ட் அடிக்கிற ஆளுக்கு பத்து கிலோமீட்டர்லாம் விஷயமா?
பைக்கு தானா?
சாப்பாடை ரெடி பண்ணி வைங்க, வரோம். வாழை இலை கொடுத்துருங்க. Okay okay, super super. அந்த ஹோட்டலோட ஓனரு. என்னங்க சவுண்டு? அதுக்கு ஏதாவது ஒரு சார்ஜா கதை சொல்லுங்க, குளிர் அடிக்கிறதுக்கோ.
ஈட்டு போட்டு விடுவாங்களா? நதிக்கே ஈட்டு.
கீரப்ப சேட்டை சபா சிரிச்சு சிரிச்சு எனக்கு வயது வலி வந்துருச்சு. திரும்புங்க ப்ரோ, ப்ரோ திரும்புங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க. நல்லா பூசுங்க ப்ரோ. பல்லு தெரியுது பாருங்க, பல்லுல எல்லாம் பூசுங்க. மண்ணை அள்ளிக்கிட்டு வந்துட்டாரு. அங்க பாருங்க, அங்க.
அம்மா சிரிப்பு தாங்கலைங்க எனக்கு. ப்ரோ இது என்ன குளியலு? ஏ இப்படி பூசு, ஏ இப்படி பூசு.
மட்டு மட்டு புள்ளி இல்லை, மட்டு மட்டு புள்ளி.
கோல்டன் சன்.
அதான் இது இது முடிச்சோன்னா பூ மிதிக்கணும் பார்த்துக்குங்க.
பேரு மட் பார்த்தா மூவாயிரம் ரூபாய் சார்ஜ் தான்.
இது முடிச்சோன்னா பூ மிதிக்கணும், பூ மிதிக்கணும். ப்ரோ பல்லு தெரியுது, போட்டு விடுங்க ஒரு கையி. ஐயோ தாங்க முடியலங்க சேட்டை. ஐயோ MATHTHUR THOTTI பாலத்தில் இப்படி சேட்டை.
இப்படி உட்காராதீங்க.
ஃபுல் வீடியோ பாருங்க, நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரியும்.